ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் ஒரு லிஸ்ட்டை கொண்டு போய் ஜேபி நட்டா கிட்ட கொடுத்ததாக ஒரு தகவல். ஐம்பத்தி மூணு தொகுதிகளை வந்து அதிமுகவிட்ட நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்து அவருக்கு தலைவலி தான். அவர் மனசு நிம்மதியாக கூட இருக்க முடியல. கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் அந்த பதவியை கூட அவர் முழுசாக வந்து அனுபவிக்க முடியலை. அந்த அளவுக்கு வந்து விரக்தியில் இருக்கிறாரு. ஏண்டா பிஜேபியோட கூட்டணி வச்சோம் அப்படின்ட்டு. கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழகம் வர்றாரு. ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அப்போ Edappadi Palaniswami, K P Munusamy, S P Velumani, எங்கிட்ட அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், மொழிபெயர்ப்பாளர் ஸ்ரீராம் அப்படிங்கிற அவர் நினைக்கிறேன், அவர் எல்லாருமே வந்து இருந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து அமித்ஷா வந்து கொடுக்குறாரு. அதில் சொல்கிறாரு, தமிழகத்தை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, மந்திரி சபைகளில் இடங்கள் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது தேர்தல் முடிந்து அது வெற்றிக்கு பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதன் பின்னாடி அமித்ஷா அவர்கள் வந்து இரண்டு மூணு பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்கும் போதுமே அதிமுகவை சேர்ந்தவர் ஒருத்தர் முதலமைச்சராக வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை வந்து குறிப்பிடாமல் வந்து சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்லும் போதும் அவர் கூட்டணி, எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் கூட்டணி ஆட்சிலாம் வந்து சொல்லேன்னு சொல்லி ஒரு பெரிய விளக்கம்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாலுமே பாஜகவில் இருக்கிறவங்க பூரா சொல்கிறது என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாமலை அவர்களும் ஒரு தடவை என்ன சொன்னார், அது பிஜேபி ஆட்சி தான் இங்கே வந்து நடக்க போகுது, பாஜக ஆட்சி தான் நடக்க போகுது அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நயினார் நாகேந்திரனும் ஒரு கட்டத்தில் அது என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு சொன்னார். இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் அப்படி என்ன சொன்னாங்க, இது மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததோ அதே மாதிரி ஒரு சூழல் தான் இங்கேயும் உருவாகும், இங்கேயும் வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு வந்து அவங்களும் வந்து சொன்னாங்க. பிஜேபியை சார்ந்தவங்க யாருமே தமிழகத்தில் அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும்னு சொன்னதே கிடையாது. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்டிஏங்கிறது என்ன? இங்கே வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு இந்திய அளவில் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குனாங்க, அதுக்கு என்டிஏ. காங்கிரஸ் வந்து ஒரு இந்திய அளவில் ஒரு கூட்டணி உருவாக்கி அதுக்கு பேர் இந்தியான்னு வச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ்காரங்களோ இடது கம்யூனிஸ்டோ வலது கம்யூனிஸ்டோ மதிமுகவோ இப்படி யாருமே வந்து சொன்னது கிடையாது. ஆனால் இங்கே பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே தமிழகத்தை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும்னு வந்து சொன்னாங்க. இப்போ இப்போ அவங்களுடைய வந்து பேச்சுக்களை வந்து மாற்றி பேசினாலும் இப்போ வந்து எதனால் மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்குற இடத்துல நயினார் நாகேந்திரன் வந்து இருக்கார். அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் நிழல் முதலமைச்சராக யார் இருப்பார் அப்படின்னா கண்டிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமியை அந்த அளவுக்குலாம் வந்து சிரத்தையோடலாம் ஆட்சி செய்ய விட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை வச்சு என்னென்ன தமிழகத்தில் வந்து நம்ம கொண்டு வர முடியுமோ, ஏற்கனவே வந்து அம்மா மறைவுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் அம்மா என்னென்ன திட்டங்களெல்லாம் வந்து எதிர்த்தாங்களோ அதை பூராத்தையுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை வச்சு பிஜேபி வந்து தமிழகத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த முறை வந்துட்டால் கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் பிஜேபியுமே வந்து இருக்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஐம்பத்தி மூணு தொகுதிகள் கொண்ட ஒரு பட்டியலை கொண்டு போய் ஜேபி நட்டா அவர்கள்ட்டையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்டையும் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இந்த ஐம்பத்தி மூணு அந்த தொகுதிகளுடைய பட்டியல் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் வாங்குச்சோ அந்த இடங்கள் பூராத்தையும் கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இப்போ நீலகிரியில் முருகன் நின்றார், அதில் வந்து ஒரு மூணு தொகுதிகளை எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதிகளை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கொண்டு கொடுத்துருக்குறாங்க. சென்னை வந்து ஒரு பத்து தொகுதிகள், இப்படி வந்து அந்த தொகுதிகளுடைய பட்டியலை கொண்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ தென் மாவட்டங்களில் வந்து அதிகமான இடங்களை வந்து பாஜக வந்து கேட்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுடைய அந்த வாக்கு சதவீதம் தான். அது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியணும் இல்லையா? இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இருந்ததுனால தான் இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் இரண்டாவது இடத்துக்கு வர மு வர முடிஞ்சுச்சு. ஒரு சில இடங்களில் பாஜக தென் மாவட்டங்களில் பாஜக சார்பில் முக்கியமான ஆட்கள்லாம் வந்து போட்டியிட்டாங்க. இப்போ சிவகங்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட்டணி கட்சி சார்பில் ஒருத்தர் நின்றார். இப்போ மதுரையில் வந்து ராம சீனிவாசன் வந்து நின்றார். திருநெல்வேலியில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து நின்றார். இப்போ தே தேனியை பொறுத்தளவில் டிடிவி தினகரன், ராமநாதபுரத்தை பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ், இப்படி எல்லாருமே நின்றாங்கன்னா இவங்க பூராமே வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்தவங்க. இப்போ இந்த தொகுதிகளில் பூராத்தையும் வந்து கணக்கு போட்டு அவங்க வந்து ஒரு பட்டியலை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து தலைவராக, பாஜகவுடைய தலைவராக இருக்கும்போது கோயம்புத்தூரில் வந்து போட்டியிட்டார். போட்டியிட்டு இரண்டாவது இடத்துக்கு வந்தார். இங்கே திமுக தான் வெற்றி பெற்றுச்சு. ஆனால் இரண்டாவது இடத்துக்கு வந்ததுனால எந்தெந்த தொகுதிகளில் வந்து வாக்குகள் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா சூலூர், சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு இந்த இடங்களில் வந்து பிஜேபிக்கு வந்து அதிகமான வாக்குகள் வந்து கிடைச்சிது. இந்த தொகுதிகளை வந்து குறி வச்சு அவங்க வந்து தொகுதிகளை வந்து கேட்குறாங்க. இப்போ நீலகிரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா குன்னூர், மேட்டுப்பாளையம், இது இது உதகமண்டலம் இப்படி இடங்களில் வந்து பிஜேபிக்கு அதிகமாக வாக்கு கிடைச்சதுனால அந்த தொகுதியில் வந்து கேட்குறாங்க. தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் தொகுதியை வந்து பாஜக சார்பில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா பரமக்குடி தொகுதியை வந்து கேட்டிருக்காங்க. தென் மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து கேட்டாங்க. இப்போ சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டது, நயினார் நாகேந்திரன், எல் முருகன், அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை, இது சிவகங்கையில் ஒரு நின்றார்ல கூட்டணி சார்பாக அவர், மதுரையில் வந்து ராம சீனிவாசன், இப்படி முக்கியமான ஆட்கள்லாம் நின்ற இடங்கள்ல பூராத்தையுமே வந்து அந்தந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்கு அதிகமாக வாங்கியிருக்கோ அந்த தொகுதிகளை பூராத்தையுமே வந்து பாஜக சார்பில் பட்டியலிட்டு இன்னைக்கு டெல்லி மேலிட தலைமைக்கு கொண்டு போய் நயினார் நாகேந்திரன் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. கோவை மாவட்டம் சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து தொகுதிகள் இருக்குது. பத்து தொகுதியிலுமே அதிமுக வென்ற தொகுதிகள். இதில் ஆறு தொகுதிகளை கேட்குது பாஜக. ஆறு தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா கோவை வடக்கு, தெற்கு, சிங்காநல்லூர், சூலூர், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம் இப்படி ஆறு தொகுதிகளை வந்து கேட்குறாங்க. அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கொங் இது கோயமுத்தூரில் வந்து ஆறு தொகுதிகளை கேட்குறாங்க அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான். தேவையில்லாமல் நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவரும் வந்து இருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்காதனால வேண்டா வெறுப்பா இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணியில் தொடர்றாங்க. பெரிய சிக்கலை அனுபவிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே வந்து ஒரு இருபத்தி ஐந்து தொகுதிகள் தான் அவங்களுடைய லிமிட்டு. அதற்கு மேலே அவங்களுடைய வாக்கு சதவீதமும் கிடையாது. அதிமுகவினுடைய வாக்குகள் தான் பாஜகவினுடைய வாக்கு சதவீதமாக மாறிச்சு. இன்னைக்கு வந்து ஐம்பத்தி மூணு தொகுதிகளை கேட்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லாதனாலையும் அதிமுக பிளவுல இருக்கிறதுனாலையும் நம்ம கேட்டால் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு பாஜகனுடைய தலைமை வந்து வேலை செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அடிபணிஞ்சு தான் ஆகணும். கோயம்புத்தூர்ல ஆறு தொகுதிகள் கேட்குற அளவுக்கு பாஜக வந்து இருக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு அதிமுகவை வழிநடத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுதா?
அப்போ நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தே குழி பறிப்பதற்கு தயாராகிட்டார் அப்படின்னு. தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சிகள் கூட்டணி வைக்கிறதும் கூட்டணி உடன்பாடு ஏற்படலை அப்படின்னா பிரிவதும் இயல்பு தான். அரசியலை பொறுத்தளவில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஒரு கூட்டணியில் நமக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த கூட்டணி விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. திமுகவோடு மதிமுக கூட்டணி வச்சாங்க. ஆனால் வந்து தொகுதி உடன்பாடில் வந்து சரியான முறையில் இது கிடைக்கல. அதனால திடீர்னு அங்கேருந்து கூட்டணியிலேருந்து விலகி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட வந்து அதிமுகவில் வந்து சீட்டுகளை வாங்கி நிற்கலையா? அதே மாதிரி கதை இன்னைக்கு வந்து அதிமுக பாஜகவுடைய கூட்டணி கூடிய விரைவில் வந்து விரிசல் ஏற்பட்டு விலகும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலைமைக்கு உருவாகியிருக்கு. ஐம்பத்தி மூணு தொகுதிகள்லாம் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஐம்பத்தி மூணு தொகுதிகளை குறி வச்சு அவங்க கேட்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை, ஆனால் பாஜக எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. கூட்டணி உடன்பாடு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறது பொறுத்திருந்தால் பார்க்கணும். இதில் முக்கியமாக நம்ம பார்க்குறது போடிநாயக்கனூர் தொகுதியை வந்து பாஜக கேட்குறாங்க. நன்றி, வணக்கம்.